வணக்கம். SHRI KRISHNA REAL ESTATE lowbudgetடில் ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட் மாந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த property எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா pollachi யிலேருந்துங்க மேற்கு மீனாட்சிபுரம் ரோட்டில் சரியாக பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அம்பராமலை ரிவர் சைடு ஏரியாவில் இந்த property லொக்கேட் ஆயிருக்குதுங்க. We price details எல்லாம் வீடியோ எண்டில் சொல்லிக்கிறேங்க. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த property பார்த்துட்டிங்கன்னா fully fenced with கேட்டோட அவைலபிளாக இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் மட்டுமே இந்த property க்கு இரநூறு அடி ரோடு ஃபேஸ் கிடைக்குதுங்க. பூமி நல்ல ஒரு பியூர் redsoil property ங்க. ஃபென்ஸ்டு வித் கேட்டோட இருக்கனாலங்க சேஃப்டி வைஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. ஃபார்ம் ஹவுஸ் பர்பஸ்க்கு ஆகட்டுங்க, இல்லை மினி ரெசார்ட் பிளான் பண்ணுறவங்களுக்கு ஆகட்டுங்க, இந்த property கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட்டுமே ஃபுல்லாக மாந்தோப்பு தானுங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க மாந்தோப்பு எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு குட் கண்டிஷனாக இருக்குதுங்கிறதுங்க. ஈல்டு வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இந்த property யில் இருக்கிற மாந்தோப்பு பார்த்துட்டிங்கன்னா இயர்லி ஒன்ஸ் குத்தகை கிடச்சிருக்கிறாங்க. வருமானம் பார்த்துட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா குத்தகைக்கு இந்த ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட் மாந்தோப்பை அடைச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வேக்கன் லேண்ட் வாங்கி போடுற ரேட்டில் இந்த property பை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு investment ப்ளஸ் ஒரு நம்மளுக்கு ஒரு monthly ஒரு இன்கமாகவும் இருக்குங்க. property ரெட் சாயிலுங்கிறனாலங்க உங்களுக்கு அதர் சோர்ஸாக நம்ம தென்னைகளாகட்டும் ஊடு பயிர் எது பிளான் பிளான்டேஷன் பண்ணாலும் கண்டிப்பாக இந்த property நல்லா சூட்டபுளாக இருக்குங்க. property க்கு சொல்லும் விலையை பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட்டுக்கும் செவன்ட்டி லேக்ஸாக சொல்கிறாங்க. சொல்லும் விலை எழுபது லட்சங்க. விலை அனுசரிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் மட்டுமே இரநூறு அடி இருக்கிறதுனாலங்க investment டுக்கு ஆகட்டுங்க, இல்லை ஒரு ஐம்பது சென்ட்டில் ஒரு சின்ன மினி ரெசார்ட் பிளான் பண்ணுறவங்களுக்கு ஆகட்டுங்க, சேம் டைம் ஒரு காட்டேஜ் பிளான் பண்ணி ரீசேல் பர்பஸ் பண்ணுறவங்களுக்கு ஆகட்டுங்க, இந்த property கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. இந்த property யில் பார்த்தீங்கன்னா இபி இல்லைங்க, நம்ம தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. ரோடு ஃபேஸ்லேயே இருக்கிறதுனாலங்க கண்டிப்பாக அதுக்கு நம்ம ஈஸி ஃபெசிலிட்டிஸ் தாங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்ம தான் பிளான் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு அம்பராமலை ரிவர் சைடு ஏரியாங்கனாலே வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.